கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்கள் அனைவரையும் சத்தியவசனம் நற்செய்தி வாயிலாக சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய நாளின் சிந்தனைக்கான திருமறை வசனம் ஏசாயா 41ஆம் அதிகாரம் 10வது வசனம். நீ பயப்படாதே, நான் உன்னோடே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலக்கரத்தினால் உன்னை தாங்குவேன். எனக்கு அருமையானவர்களே, இன்று நாம் வாழுகின்ற நாட்களிலே பலவிதமான சவால்களும் நெருக்கடிகளும் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய நாளாந்த வாழ்வு பல வேளைகளிலே பலவிதமான சவால்களுக்கு முகம் கொடுத்து கொண்டிருக்கிறது. நம்முடைய நாளாந்த வாழ்வின் பொருளாதார நிலைகள் நமக்கு பலவிதமான துன்பங்களை, கவலைகளை நம்முடைய வாழ்விலே தருகிறது. இதனால் சோர்ந்து போனவர்களாக நம்முடைய வாழ்வை நாம் நாளாந்தம் தேடிக்கொண்டிருக்கிறவர்களாய் நாம் இருக்கிறோம். யாரிடத்திலிருந்து நமக்கு உதவி கிடைக்கும் என்ற எண்ணங்களோடு சிந்தனைகளோடு நம்முடைய நாளாந்த வாழ்வு சென்று கொண்டிருக்கிறது. ஒரு தேடலை அது நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறது. யாரிடத்திலிருந்து எவ்விதமான உதவிகள் கிடைக்கும், என்னுடைய வாழ்வின் தேவைகள் எவ்விதமாக சந்திக்கப்படும் என்கின்ற ஆவலோடு எதிர்பார்ப்போடு பலவிதமான சலிப்புகள் நிறைந்த நாட்களாக இந்த நாட்கள் சென்று கொண்டிருக்கிறது. இவ்விதமான சூழ்நிலைக்குள்ளாய் நாம் வாழுகிற பொழுது பல வேளைகளிலே நம்முடைய கிறிஸ்தவ வாழ்வு கூட, நம்முடைய விசுவாச வாழ்வு கூட சோர்ந்து போகின்றது, பலவீனப்பட்டு போகின்ற ஒரு நிலைக்குள்ளாய் நாம் தள்ளப்படுகின்றோம். இந்த உலக வாழ்வின் அனுபவங்கள் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்வுக்கு, விசுவாச வாழ்வுக்கு அது சவாலினை உட்படுத்துகின்ற பொழுது ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு முன்னாலே வருகின்றது. நாம் வாசிக்க கேட்ட இந்த வார்த்தைகள் நமக்கு ஒரு திடத்தை தருகின்றது, ஒரு பெலத்தை தருகின்றது, ஒரு உத்தரவாதத்தினை அது முன்வைக்கின்றது என்பதை நாம் இதன் ஊடாக நாம் பார்க்கின்றோம். ஆண்டவர் சொல்லுகின்றார், நீ பயப்படாதே, நான் உன்னுடனே கூட இருக்கின்றேன். நீ கலங்க வேண்டாம். உன்னுடைய வாழ்வின் சூழ்நிலைகள், நீ வாழுகின்றது நாட்கள் பலவிதமான கலக்கங்களை, பலவீனங்களை உன்னுடைய வாழ்விலே கொண்டு வருகின்றதா? நீ கலங்க வேண்டாம். நான் உன்னுடைய தேவனாய் நான் இருக்கிறேன், உன்னுடைய கடவுளாய் நான் இருக்கிறேன், உன்னோடு இருக்கிறவராய் நான் இருக்கிறேன் என்று ஆண்டவர் அங்கே சொல்லுகின்றார். நான் உன்னை பலப்படுத்துவேன். எந்தெந்த சூழ்நிலைகளிலெல்லாம், எப்படியான நிலைகளிலெல்லாம் நீ பலவீனப்பட்டு போகின்றாயோ, சோர்ந்து போகின்றாயோ, எல்லா நிலைகளிலும் நான் உன்னை பலப்படுத்துகிற ஒருவராக நான் இருக்கிறேன்.
வெறுமனே நான் உன்னை பலப்படுத்தி செல்லுகிற கடவுள் மாத்திரமல்ல, உனக்கு நான் உதவி செய்கிற கடவுளாக நான் இருக்கிறேன். என் நீதியின் வலக்கரத்தினால் நான் உன்னை தாங்குகின்றேன் என்று சொல்லுகிறார். எவ்வளவு அருமையான ஒரு வார்த்தைகள் என்று பாருங்கள். இன்றைக்கு நாம் உதவிகளை தேடி, ஆறுதலை தேடி, பலத்தை தேடி நாம் பலரிடத்திலே நாம் செல்லுகின்றோம். பலரை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கிறோம். நம்முடைய உறவுகளை நாம் தேடிச் செல்லுகின்றோம். நம்முடைய நண்பர்களை தேடிச் செல்லுகின்றோம். நமக்கு மேலானவர்களை நாம் தேடிச் செல்லுகின்றோம். ஆனால் இவையெல்லாம் அவர்களிடத்திலிருந்து நமக்கு கிடைக்காத சூழ்நிலையிலே நாம் சோர்ந்து போய்விடுகிறோம். வாழ்க்கை விரத்து போகின்ற ஒரு விரக்திக்குள்ளாக கடந்து போகிற ஒரு நிலைமைக்குள்ளே நாம் வருகின்றோம். இந்த வியாதிகள் நம்மை பலப்படுத்துகின்றது. நாட்டின் சூழ்நிலைகள் நம்மை பலப்படுத்துகின்றது. அரசியல் பொருளாதார நிலைகள் நம்மை பலவீனப்படுத்துகிறது. நமக்கு யாரும் இல்லை என்கின்ற ஒரு நிலைக்கூடாக நாம் கடந்து போகிறோம். இவ்விதமான சூழ்நிலைக்குள்ளே நாம் கடந்து போகிற பொழுது ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு ஒரு உத்தரவாதத்தை தருகிறது. அந்த வார்த்தை நாம் விசுவாசிக்கின்றவர் யார், நம்முடைய கடவுள் யார், நாம் வணங்குகின்றவர் யார், நம்மை நேசிக்கிறவர் யார் என்கின்ற ஒரு உண்மையை நமக்கு ஏற்படுத்தி காட்டுகின்றது. இன்றைக்கு அந்த ஆண்டவரை நாம் நோக்கி பயணிக்க வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கிறது. உதவிகளும் ஒத்தாசைகளும் நாம் எதிர்பார்க்கிறவரிடத்திலிருந்து வருவதில்லை. நமக்கு அவை பூரணமான ஒரு உதவியாக வருவதில்லை. நம்மை தொடர்ச்சியாக அது தாங்குகின்ற ஒன்றாக அது இருப்பதில்லை. ஆனால் ஆண்டவருடைய கரத்திலிருந்து, ஆண்டவரிடத்திலிருந்து வருகின்றதானது அது நிரந்தரமானதாய் நமக்கு இருக்கிறது. நமக்கு பலனை தருகின்றது. நம்முடைய வாழ்வின் நிறைவை நமக்கு அது ஏற்படுத்துகின்ற ஒன்றாய் இருக்கிறது. அவை நீதியானதாய் இருக்கிறது என்று ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. ஆகவே கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இவ்விதமான சூழ்நிலை கூடாய் நீங்கள் கடந்து போகிற பொழுது, உங்களுடைய வாழ்விலே இவ்விதமான பலவீனங்கள் வருகின்ற பொழுது, உதவியற்று போன நிலைக்குள்ளே நீங்கள் கடந்து போகிற பொழுது, உங்களை விசாரிக்கிற ஒருவராக, உங்களை பலப்படுத்துகிற ஒருவராக, உங்கள் ஆண்டவராக உங்களுக்கு உதவி செய்கிறவர் ஒருவர் இருக்கிறார். அந்த ஆண்டவரிலே நம்பிக்கையை நாம் வைத்துக் கொள்ளுவோம். நம்முடைய விசுவாசத்தை நாம் உறுதிப்படுத்துவோம். நம்முடைய வாழ்வை அவருடைய கரங்களை கூட ஒப்புக் கொடுப்போம். அவ்விதமாய் நம்மை நாம் முழுமையாக நாம் ஒப்புக் கொடுக்கிற பொழுது நம்மை வழிநடத்துகிற ஒருவராக, நமக்கு சகாயம் பண்ணுகிறவராய், உதவியை செய்கிறவராக, நம்முடைய நிலையிலிருந்து நம்மை தூக்கி விடுகின்றவராக, நம்முடைய எல்லா பலவீனங்களிலும் நம்மை பலப்படுத்தி தாங்குகிற ஒருவராக அவர் இருக்கிறார். அந்த ஆண்டவரை சார்ந்து வாழ வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கிறது. அவ்விதமான சூழ்நிலை கூடாய் நாம் ஆண்டவருக்குள்ளாக வாழ நம்முடைய வாழ்வை ஒப்புக் கொடுக்கிற பொழுது நம்முடைய வாழ்வு ஒரு நிறைவை காணுகின்றது.
ஆகவே எனக்கு அருமையானவர்களே, இந்த நிலைகளிலே ஆண்டவரை நோக்கி பாருங்கள். ஆண்டவரிடத்திலே விசுவாசம் வையுங்கள். உங்களை காண்கிற ஆண்டவரை நீங்கள் காணுங்கள். அவரை சார்ந்து வாழுங்கள். அவருக்கு ஏற்ற வழிகளிலே உங்களுடைய வாழ்வை நீங்கள் அமைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய முழுமையான விசுவாசத்தை நீங்கள் அவரில் வைத்துக் கொள்ளுங்கள். அவர் நிச்சயமாய் உங்கள் வாழ்விலே அவர் மாற்றத்தை தருகின்ற ஒரு ஆண்டவராக அவர் இருக்கிறார். இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் கண் அயர்வதும் இல்லை, உறங்குவதும் இல்லை என்று சங்கீதக்காரன் சொல்லுகின்றான். இதோ என் கால்கள் சறுக்குகிறது என்கிற பொழுது கர்த்தாவே உம்முடைய கரம் என்னை தாங்கிற்று என்று சொல்லுகின்றான். என்னுடைய வாழ்விலே நான் விலகி போகின்றேன், வழுவி போகின்றேன், சறுக்கி போகிறேன் என்று எண்ணுகிற பொழுதே ஆண்டவருடைய கரம் தாங்குகிறது என்று தன்னுடைய வாழ்வின் அனுபவத்தினூடாக ஆண்டவரை கண்டவன், ஆண்டவரை ருசித்தவன் சொல்லுகின்ற வார்த்தைகளாய் இவை இருக்கிறது. ஆகவே எனக்கு அன்பானவர்களே, நம் எல்லாரையும் நேசிக்கிற ஆண்டவர், நம்ம எல்லார் மீதும் கரிசனை உள்ள ஆண்டவர், நம்ம எல்லார் மீதும் அவர் உதவி செய்கிற ஒருவராக, அக்கறையுள்ள ஒருவராக, நம்மை விசாரிக்கிறவராக நம்முடைய ஆண்டவர் இருக்கிறார். இந்த நாட்களிலே அந்த ஆண்டவரோடு நெருங்கி வாழுகிற நாட்களாக நாம் அமைத்துக் கொள்வோம். ஆண்டவரோடு உறவாடுகிற நாட்களாய் அமைத்துக் கொள்வோம். ஆண்டவருக்கு முன்னுரிமை கொடுக்கிற நாட்களாக இந்த நாட்களை நாம் உருவாக்கி கொள்வோம். நம்முடைய வாழ்வு முழுமையாக ஆண்டவருக்குள்ளாய் வருகிற பொழுது, ஆண்டவரை சார்ந்து வருகின்ற பொழுது, ஆண்டவரிலே முழுமையான நம்பிக்கையை வைத்து வருகிற பொழுது, ஆண்டவரை தேடி வருகிற பொழுது நம்முடைய வாழ்வு நிச்சயமாக மாறுகிறது. நமக்கு உதவியை அவர் நிறைவாக தருகிறார். நம்முடைய எல்லா பலவீனங்களிலிருந்தும் நம்மை தூக்கி விடுகிறார், நம்மை நிலைநிறுத்துகிறார். நான் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவேன், கீழாக்காமல் மேலாக்குவேன் என்ற வாக்குத்தத்தம் நம்முடைய வாழ்விலே ஆண்டவரால் உறுதிப்படுகிறது, நிலைநிறுத்தப்படுகிறது. இந்த ஆண்டவர் நம்மோடு இருக்கும்படிக்காக நாம் ஆண்டவரோடு இருப்போமாக. நம்முடைய எல்லா நிலைகளையும் ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் ஒப்புக் கொடுப்போமாக. இந்த உலக உறவுகளை தேடி நாம் சலித்து போகாதபடிக்கு ஆண்டவரில் பற்றுறுதி கொண்டவர்களாய் நம்முடைய முழுமையான வாழ்வையும் விசுவாசத்தையும் ஆண்டவரிலே ஏற்படுத்த ஆண்டவர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் அவருடைய கிருபை கூடாய் வழிநடத்தி ஆசிர்வதிப்பாராக. செபிப்போமாக. எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கின்றதான அன்பின் ஆண்டவரே சுவாமி, இந்த நல்ல நாளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கிருபை பெரியது சுவாமி, உம்முடைய இரக்கம் பெரியது சுவாமி, உம்முடைய அன்பு பெரியது. நீர் எங்களை நேசிக்கின்ற ஆண்டவர், நீர் எங்களை வழிநடத்துகிற ஆண்டவர், எங்கள் மீது கரிசனை உள்ள ஆண்டவராய் நீர் இருக்கிறீர். நாங்கள் வாழுகின்ற சூழல் பலவிதமான சவால்களை எங்களுடைய வாழ்விலே கொண்டு வருகிறது. உதவியற்ற நிலைகளுக்கூடாய் நாங்கள் அங்கலாய்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நீர் விசாரிக்கிற ஆண்டவராக நான் உன்னுடைய தேவனாய் இருக்கிறேன், உன் மீது கரிசனை உள்ளவராயிருக்கிறேன், உன்னை பலப்படுத்துகிறவராயிருக்கிறேன், உன்னை கரம் பிடித்து தூக்கி விடுகிறவராயிருக்கிறேன், உனக்கு உதவி செய்கிறவராயிருக்கிறேன் என்று நீர் அந்த உத்தரவாதமான வார்த்தைகளை நீர் தந்திருக்கிறதுக்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்கள் வாழ்விலே நீர் போதுமானவராய் இருக்கிறதுக்காய் நன்றி சுவாமி. இந்த சூழ்நிலைகள் எல்லாவற்றிலும் என்னுடைய எல்லா பலவீனங்களோடும் உம்முடைய சமூகத்துக்கு முன்பாய் நாங்கள் வருகிறோம். ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும் வழிநடத்தும் காத்துக்கொள்ளும். ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.